அம்பத்தூர் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள 3 புதிய புறக்காவல் நிலையங்களை ஆவடி ஆணையர் சங்கர் திறந்து வைத்தார். சென்னையை அடுத்த ஆவடி காவல் ஆணையரகத்திற்குட்பட்ட பகுதிகளில் குற்ற செயல்களை தடுக்கவும், போதைப்பொருள் நடமாட்டத்தை குறைக்கவும் புதிதாக புறக்காவல் நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டது. அதன்படி ஆவடி காவல் ஆணையர் சங்கர் அம்பத்தூர் தொகுதியில் உள்ள கொரட்டூர் காவல் நிலையம் சார்பில் வாட்டர் கேனல் சாலையில் புதிய புறக்காவல் நிலையத்தை திறந்து வைத்தார். இதேபோன்று புதூர் காவல் நிலையம் சார்பில் சூரப்பட்டு பகுதியில் புதிய புறக்காவல் நிலையமும், அம்பத்தூர் தொழில்பேட்டை காவல் நிலையம் சார்பில் அத்திப்பட்டு ICF காலனியில் புதிய புறக்காவல் நிலையத்தையும் அவர் திறந்து வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் ஆவடி காவல் ஆணையத்தின் கூடுதல் ஆணையர் பவானீஸ்வரி, செங்குன்றம் துணை ஆணையர் பாலாஜி, உதவி ஆணையர் பிராங்டி ரூபன், ஆய்வாளர்கள் விஜயகுமார், திருவள்ளுவர் மற்றும் கோபிநாத் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.